எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம சேனலில் சமையல் வீடியோ எதுவும் கிடையாது, கார் சம்மந்தமான ஒரு வீடியோ.
ஆமாம்.
அது எப்படின்னா, ஒரு புதுசாக கார் வாங்கி அதை நம்ம நான் எப்படி ஓட்ட கற்றுக்கிட்டேன், எனக்கு கார் ஓட்டவே தெரியாது, நான் எப்படி ஓட்ட கற்றுக்கிட்டேன் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம்.
ம். ஆமாம்.
இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக புதுசாக கார் ஓட்ட கற்றுக்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து க கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்.
ஆமாம்.
காரணம் என்னென்னா, கார் ஓட்டுறதே வந்து பயமான பயமாக இருக்கும்.
ம்.
அதாவது ஐயோ இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படா ஓட்டிகிட்டு போகிறதுன்னு அந்த எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
சரி, அப்புறமா அம்மா உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணுன்றதா சொல்லு.
ம். ஆமாம். எங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பத்திரிக்கை கொண்டு பைக்கில் வந்தாங்க. ரெண்டு பேர் வந்தாங்க. இவர் பின்னாடி உட்காந்துட்டு வந்தார் வண்டியில். அப்போ நான் கேட்டேன், இவருக்கு என்ன ஏன் பின்னாடி உட்காந்துறீங்க, உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியாதானே? ஆஹா, எனக்கு டூ வீலராக இன்னும் ஓட்டி பழகலாம், நான் இன்னும் வண்டி ஓட்டல அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தான் தர்ணீஸ் பிறந்ததுக்கப்புறம் பைக்கே வாங்கினோம். அப்போ எப்படி பழகினாருன்னு தெரியல, இடையில எப்படியோ பழகிருக்காரு. அப்புறம் ஆஸ்பத்திரி போகணும் வரணும்ல, அப்போ பைக்கு கண்டிப்பாக வேணும்னு வண்டி அப்பயும் டியூ இது டியூவில் தான் வாங்கினோம். அப்போ பைக்கை ஓட்டினார், நல்லா ஓட்டிட்டார். அப்போ எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, பரவாயில்ல ஓட்ட தெரியாதுன்னு சொன்னார், பைக் ஓட்டிட்டாருன்னு. ஆனால் இப்போ என்ன ரொம்ப ஆச்சரியம்னா காரை ஓட்டுறாரு, சூப்பராக ஓட்டுறாரு. அது எப்போ பழகினாருன்னு தெரியல. டெய்லி சாயந்தரம் சாயந்தரம் வண்டி எடுத்து வருவாங்க. அப்போ தர்ணீஸ் தான் எடுத்துட்டு வரான்னு நான் நினைப்பேன். ஆனால் இவர் எப்படி ஓட்டி பழகினா தெரியல. இன்னைக்கு வீட்டில இருந்து நானும் அவரும் தான் வர்றோம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா
அதாவது நான் டிரைவிங் பண்ணி ஃபஸ்ட் டைம் என் கூட உட்காந்து வந்திருக்கேன்.
ஆமா, டெய்லி சாயந்தரம் வருவாங்க. அப்பெல்லாம் நான் வரல, ஆனா இன்னைக்கு நான் வந்திருக்கேன். ஆனா பைக்கு இப்போ ஓட்ட தெரியாதுன்னு சொல்லி அப்புறம் பழகினவர். ஆனா காரை எப்படி பழகினான்னு தெரியல, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. எப்படி பழகுனீங்க? ஏய், எப்பதான் பழகுனீங்க இப்போ வாங்கி?
அதாவது அவளோட உணர்ச்சி பொங்க பேசுகிறா. ஏன்னா நம்ம ஓட்டுறோம் போது அவளுக்கு உண்மையில் ஆச்சரியமாக தான்.
ஆமா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ம்.
காரணம் என்னென்னா, பொதுவாக கார் வந்து என்னோட எண்ணத்தை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த டூ வீலர் கதையை சொன்னால அந்த மாதிரி அந்த இருபத்தஞ்சி வயசில் நான் மேரேஜ் பண்ணேன்.
ம். ஆமா.
அந்த டைமில் வந்து எனக்கு டூ வீலர் ஓட்ட தெரியாது. காரணம் என்னென்னா, அப்போ வந்து என்னோடய மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்பயும் கூட அப்படி தான், நம்ம சொந்தமாக டூ வீலர் வாங்கணும், அதை ஓட்ட கற்றுக்கணும், இதுதான் என்னோடய கான்செப்ட்.
ஆமா. ஆ, வண்டி வாங்கி தான் ஆனால் ஓட்டி பழகிருக்கீங்க அப்பயே.
ஆமாம், வண்டி வாங்கி சொந்தமாக வண்டி வாங்கி தான் ஓட்டி பழகினேன்.
ஆ.
அதே மாதிரி இந்த கார் வாங்கும்போதும் கார் நம்ம எப்போ சொந்தமாக வாங்குகிறோமோ அப்போ தான் ஓட்டி பழகணும்னு ஒரு எண்ணத்தோடு இருந்தேன்.
ஆமா. ம்.
அது எத்தனை வயசு, அறுபது வயசு ஆனாலும் சரி, எழுபது எழுபது வயசு ஆனாலும் சரி, அப்போ வாங்குறப்ப ஓட்டிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன்.
ஆமா.
நிறையா நம்ம சொந்த பந்தத்துலையோ அண்ணன் தம்பி நிறைய இருக்காங்க, ஏ லைட்டாக ட்ரை பண்ணி பாரு பாருன்னுவாங்க.
ம்.
இல்லைங்க அது நமக்கு அப்படின்றேன்.
ம், வேண்டான்றாரு. ஆமா, நானே ரெண்டு மூணு டைம் சொல்லியிருக்கேன் ஓட்டி பழகுங்கண்டு.
ஆ ம் ஆமாம்.
ஆனால் நீங்கள் ஓட்ட மாட்டீங்க.
ஆனால் உண்மையிலே நம்ம சொந்தமாக கார் வாங்கின பின்னாடி ஃபஸ்ட்டு டைமு நம்ம ம்
ஆ. ஃபஸ்ட் டைம் நான் சொல்கிறேன், பொள்ளாச்சிலேருந்து நாங்கள் வந்துட்டு இருந்தோமா விசேஷத்துக்கு போயிட்டு. அப்போ தர்ணீஸ் ஓட்டிட்டு வந்தான்.
ஆமாம் ம்
தம்பி கொஞ்சம் வண்டியை நிறுத்துறாரு. சரி எதுக்கோ கடைக்கு போறாருன்னு நினைச்சேன்.
ம்
கடைசி பார்த்தா தர்ணீஸை தள்ளி சொல்லிட்டு இவர் உட்காந்துருந்தாரு. என்னடா இவர் மாதிரி முன்னாடி உட்காராருன்னு பார்த்தா எங்களுக்கு பயமா இருந்துச்சு.
ம்
கொஞ்சம் வண்டி எடுக்கிறாரு, பின்னாடி போகுது வண்டி பூரா.
ம்
எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு பயமாயிருச்சு.
வர்ஷினி ஒரு பக்கம் கத்துறா, நாங்க ஒரு பக்கம் கத்துறோம்.
அதாவது
கடைசி
ஃபர்ஸ்ட் டைம் நான் தரிசு இறங்குறேன்னு உட்காந்துட்டேன்.
ஆமா.
வண்டி எப்போ ஸ்டார்ட்ல இருக்கு அப்படின்னு சொன்னேன்.
ஆ
ஸ்டார்ட்ல இருக்குன்னு சொன்னோன்னே இப்போ டூ நான் வந்து மைண்டில் என்ன மைண்ட் செட் வச்சுக்கிட்டேன்னா டூ வீலர் மாதிரி தானே, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் என்னன்னா இது ஆக்சிலேட்டர் கையில் இருக்குது, டூ வீலரில் ஆக்சிலேட்டர் இது காலில் இருக்குது.
ம் ஆ
இந்த மாதிரி அதே மாதிரி கிளட்ச் எல்லாமே காலில் இருக்குது. அப்போ டூ வீலரும் இது ஒன்று தான், வித்தியாசம் வந்து இது மட்டும்தான் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன், லைட்டாக வண்டி வந்து ஸ்டார்ட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு கிளட்சை பிடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் கியரை போட்டுட்டு அப்படியே கிளட்சிலேருந்து காலை எடுக்கிறேன் மெல்ல, வண்டி பின்னாடி போகுது.
ம் ஆமா பின்னாடி போகுது.
காரணம் என்னன்னா அது ஸ்லோப்பாக இருந்திருக்கு அந்த ரோடு, பின்னாடி போகுது.
ஆமா
ஏன்னு கத்திட்டாங்க. அப்புறம் பிரேக்கை பிரேக்கை பிடிச்சிட்டு மறுபடியும் தம்பி போடுறா போடுறா போ போருங்க பதட்ட பதாயிட்டு மெல்ல என்ன பண்ணேன், ஃபர்ஸ்ட் கியர்லேயே மெல்ல அப்படியே ஆக்சிலேட்டர் நல்லா மிதிச்சுட்டு அப்படியே மெல்ல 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 கிளட்சை விட விட்டியும் வண்டி மெல்ல போச்சு.
பயமாயிடுச்சு எங்களுக்கு. ம்
அப்புறம் தரணி சொல்கிறேன், அப்பா கியரை சேஞ்ச் பண்ணுப்பா சேஞ்ச் பண்ணுப்பான்னு.
ஆமா தெரியல.
முடியல. அப்போ வந்து நம்மளோட கான்சன்ட்ரேஷன் பூரா ஐயோ ரோடு சின்ன ரோடாக இருக்கே, இவ்வளோ பெரிய ரோடு நமக்கு சின்ன ரோடாக தெரியுது அப்படின்னு ஒரு யோசனை.
ஆமா வண்டி பூரா வந்துட்டு இருக்கு. ம்
அதுதாங்க ஃபர்ஸ்ட் டைமு. இப்போ ஒரு எவ்வளோ ஒரு பத்து இருபது அடி தூரம் தான் இருக்கும், ஓட்டிட்டு நிப்பாட்டிட்டேன்.
இருந்தாலும் ஒரு பத்து அடி தூரத்தை ஓட்டுட்டீங்க. ஆ ஓட்டுனாங்க, ஓட்டுனாரு, அதெல்லாம் ஓட்டுனாரு.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மொத்தத்திலேயே நான் அந்த வண்டியை வந்து ஃபஸ்ட்டு டைம் அன்னைக்கு அன்னைக்கு இவன் வந்து கூட இருந்தா.
ஆமா ஆமா நான் பார்த்துட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து இவளை வீட்டுல விட்டுட்டு நான் தம்பி வர்ஷினி, எனக்கு வந்து டீச்சர் ட்ரைனிங் டீச்சர் வந்து தர்ணேஷ் தான்.
ஆ ஆமா.
தர்ணேஷ்க்கு வந்து சொல்லித்தர அளவுக்கு பக்குவம் இன்னும் வரல.
ஆ வரல வரல. ஆமா.
தர்ணேஷ்க்கு வந்து சொல்லித்தர அளவுக்கு இன்னும் பக்குவம் வரல. ஆனால் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவன் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஓரளவுக்கு இந்த ரோடு தான் நமக்கு பழகுறதுக்கு.
ம் இந்த ரோடு. ஆ ஆ
ஏன்னு கேட்டால் நமக்கு கிரவுண்ட்லாம் கிடையாது. நம்ம மேக்ஸிமம் சொல்லுவாங்க கற்றுக்கிறவங்க மிகப்பெரிய கிரவுண்டாக இருந்துச்சுன்னா அப்படி இப்படி நல்லா ஓட்டி கற்றுக்கலான்ட்டு.
கிரவுண்டில். ஆமாம்.
எனக்கு கிரவுண்டு கிடைக்கல.
ம்
அப்போ அந்த மெயின் ரோடுக்கு இது நல்ல ஒரு சௌகரியமாக போச்சு. காரணம் என்னென்னா இன்னும் இந்த ரோடு ஓப்பன் ஆகலை.
ஆமாம்
அப்போ மிகப்பெரிய சௌகரியம் நமக்கு என்னென்னா வண்டி வாகனங்கள் வராது.
ஆமாம், எப்பயாச்சும் ஒன்று வரும்.
ரெண்டாவது ஸ்ட்ரைட்டாக இருக்குது, பஞ்சாயத்தே இல்லை.
ஆ
இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் எனக்கு. அப்புறமா வண்டி புதுசாக ஓட்டணும் அப்படின்னும் போது பயத்தை முத நம்மகிட்ட இருக்க பயத்தை தூக்கி கண்டிப்பாக எரிஞ்சிடணும். பயம் இருக்க தான் செய்யும். பயத்தை குறைச்சிட்டு தைரியத்தை கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். மோ லைட்டாக மோதுனா என்ன பார்த்துக்கோம்டா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன தைரியம்.
ஆமாம்
ஏன்னு கேட்டால் நம்ம வண்டியை ஃபர்ஸ்ட் டைம் மூவ் பண்ணி போகிறப்ப ஒரு டேர்னிங்கோ ஒரு ஒரு வண்டியோ டூ வீலரோ தான் நிற்கிது, சைடில் இப்படி போ போகலான்னு நினைக்கும் போது இந்த மூஞ்சி வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த இதோட நம்ம கார் முன்னாடி இருக்க பகுதி நமக்கு தெரியாது.
தெரியாது.
அது போய் மோதிருமோன்ற ஒரு பயம் இருக்கும் பாருங்க.
ஆமாம்.
மோதாதுன்னு ஒரு கெஸ்ஸிங்கில் இந்த பாடி உள்ளதாக இருக்குது, இந்த வீல் இங்கே தான் போகுதுன்றத ஒரு கணிப்பு வச்சுக்கிட்டு அப்படியே மோதாதுன்னு சொல்லிட்டு அப்படியே திருப்பினோம்னா வந்துடுது. பார்த்தா அப்புறம் வெளியில் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு அடி ரெண்டு அடி கேப்பில் தான் நம்ம போயிருக்கோம்.
ம்
ஆனால் மோதிரும்ன்ற ஒரு பயம் அந்த மாதிரி. அப்புறமா ஃபஸ்ட்டு டைம் ரெண்டாவது நாள் நான் வந்து நானும் தர்ணேஷ் வந்து எனக்கு ட்ரைனிங் கொடுத்தேன்.
ம்
இந்த ரோட்டில் வந்து செகண்ட் கியருக்கு மேலே நான் ஓட்டவே இல்லை. அப்படியே மூவ் பண்ணி ஐப்பா இது ஃபர்ஸ்ட் கியர் போட்டாச்சா செகண்ட் கியர் போடுப்பா, இதுக்கு மேலே தேர்ட் கியர் போடுப்பா அப்படின்றேன். என்னால் போட முடியல. காரணம் என்னென்னா அதுக்கு மேலே போனால் அந்த கையெல்லாம் அப்படி இப்படி லெஃப்ட்டு ரைட்டுன்னு மா இதாகுது, உலட்டுது.
போட முடியல, நடுங்க ஆரம்பிச்சிருச்சா? ஆ ஓட்டுது. ஆ
அப்படியே இங்கேருந்து அங்கவும் இங்கவும் போகிற மாதிரி இருக்குது.
சரி.
கா ஒரு நாள்லாம் டக்குன்னு நடு ரோட்டில் பிரேக்கை போட்டு நிப்பாட்டுறேன்.
ஆ
அப்போ வந்து தர்ணேஷ் என்னப்பா அப்படின்னு கேட்குறேன்.
ம்
அங்கே வருதுல காரு, அங்கே வர்ற கார் எனக்கு இங்கே வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு.
பக்கத்துல வர மாரி. ஆ பயம்.
நான் இங்கேயே அதுக்கு நிப்பாட்டிக்கிட்டேன்.
ஆ. ஆ.
அந்த மாதிரி கார் அங்கே வர்றது நம்ம இன்னி போய் மோதிடுவோம்னு பயந்துக்கிட்டு இங்கேயே நிப்பாட்டிட்டேன்.
மோ அ பயம். <chuckles>
அந்த மாதிரி ரெண்டாவது நாள் வந்து அப்புறம் என்ன செஞ்சான், அப்பா அந்த ரோட்லேயே அப்படி போ, ஃப்ரண்ட்டில் போ, அப்படியே ரிவர்ஸ் கியர் போட்டு பேக்கில் வா, அப்படியே ரவுண்ட் அடிச்சு காட்டுன்னு சொல்லி சொன்னேன்.
ம். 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 ஆ.
ஒரு நாள் அந்த அந்த மாதிரி ப ஒரு கேப் இருக்கும், அந்த அந்த மாதிரி ஆமாம் ஒரு சின்ன கேப் இருக்கும் அந்த ரோடுகள்லேயே, ஒரு சில இடங்கள் அகலம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ. அந்த இடத்துல. ஆ கேப். ஆ. ஆமா.
அந்த இடத்துல பண்ணேன்.
இருக்கும்.
அப்புறமா அந்த டோல்கேட்டு புதுசாக கட்டியிருக்காங்க, அதில் வந்து பஸ்ஸு எதுவும் போகலை. அந்த பாதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவ்வளோதான் இருக்கும், அவ்வளோதான்.
ம். கொஞ்சம் தான்.
நீ நானும் நின்னா எவ்வளோ தான் இவ்வளோ இருக்கும்.
ஆமா, ஆமா.
அதுக்குள்ளே வந்து அந்த ஃபர்ஸ்ட் கியர்லேயே இப்படி மெல்ல போனேன். ஏன்னா அதோ ஓ உரசிருச்சுன்னா பா இதுன்ட்டு.
<chuckles>
ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி ரோட்டில் நிப்பாட்டிட்டு எப்பா அப்படின்ட்டு ஏதோ ஒரு வேலையாக போயிட்டு வரேன்ட்டு போனேன்.
ம். ம். ஆ.
தண்ணி பிடிச்சிட்டு வர்றதுக்கு அதுக்கு போனேன்.
சரி.
அப்போ நானாக என்ன பண்ணிட்டேன், இவன் போயிட்டான், இவன் ஆள் அமைதியாக தானே இருக்குது அப்படின்ட்டு
ஆ. ஆ.
நம்ம தம்பி ஒன்று கூட உட்காந்துருந்தாப்புல.
சரி.
அவர் எப்பா நான் கீழே இறங்கிக்குவா அப்படின்னு கேட்டார்.
<laughs> ஆ.
ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, தைரியமா இருப்பா அப்படின்ட்டு.
ஆ, ஆ.
ஏன்னா அவருக்கு விஷயம் தெரியும், நமக்கு வண்டி ஓட்ட தெரியாது.
ஆமா. தெரியாது. ஆ.
அப்படியே மெல்ல மூவ் பண்ணிட்டு போயிட்டு ஒரு இடத்துல டேர்ன் பண்ணலான்னு போய் லைட்டாக பள்ளம் அந்த இடம் டேர்ன் பண்ணலான்னு போயிட்டு ரிவர்ஸ் கியர் போட்டு வர முடியல.
சரி. ஆ.
இங்கிட்டு இங்கிட்டு லாரி இதெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு.
அச்சச்சோ! ஆ.
மாட்டிக்கிட்டான். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு போயிட்டான்.
ஆ.
ஐயோ தர்ணேஷ்க்கு ஃபோன் பண்ணி கூப்பிடலாம்னா அவன் ஃபோனை என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான்.
அச்சச்சோ! ஆ.
இப்போ என்ன பண்ணுறது, வேறு வழியில் நானே வந்தாகணும் நானே வந்தாகணுமே அப்படின்ட்டு
ஆமா. ஆ.
எவன் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல நம்ம எடுத்தாகிறோம்ட்டு வண்டியெல்லாம் மெல்ல கொஞ்சம் இடம் இருக்க வட்டியும் அந்த இதை மட்டும் வச்சு லைட்டாக மூவ் பண்ணி பிரேக் வச்சுக்கிட்டேன்.
வண்டி ஆ. சரி.
வண்டி போகிற அளவுக்கு இடம் இருக்க வட்டியும் போயிட்டாங்க. அங்கிட்டு இங்கிட்டு பார்த்து எந்த வண்டியும் வரல.
வரல. ஆ.
ரைட்டு தம்பி தைரியமா இருப்பா அப்படின்ட்டு அப்படியே ஆக்சிலேட்டர் மிதிச்சு ரிவர்ஸ் கியரை போட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டேன்.
ஆ.
அப்படியே பேக்கில் வந்துச்சு. வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணி கொண்டு போய் நிப்பாட்டியாச்சு.
சரி, சரி. பரவா பரவால்ல.
அப்படியே மெல்ல மெல்ல நானாக ஓட்ட கற்றுக்கிட்டேங்க. இதில் வந்து பயப்படாமல் ஓட்டணும்னா இந்த மாதிரி ஆளுல இடங்கள்ல தாராளமாக ஓட்டலாம், ஓட்டி பழகிக்கலாம், கிரவுண்டுகளில் ஓட்டி பழகலாம்.
ம். இடத்துல ஆமா. ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு கியரில் தான் போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு கியர்லேயே வண்டியை நகட்டி பழகணும்.
ம்.
ஆனால் மெயினாக மைண்டில் நம்ம என்ன வச்சுக்கணும்னா, நான் வச்சுக்கிட்டது எப்படின்னா, க அதாவது வண்டியை மூவ் பண்ணுறதுக்கு கிளச்சிலேருந்து காலை மெல்ல மெல்ல விட்டு ஆக்சிலேட்டர் மிதிக்கணும், ஓகே.
ஆமா.
ஆனால் இப்போ வர்ற வண்டிகளெல்லாம் ஆல்ரெடி அதில் கொஞ்சம் இது இருக்குது, அந்த ஆக்சிலேட்டரி லைட்டாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. மோட்டர் நல்லா ஹை ஸ்பீடில் ஓடுது ஸ்டார்டிங்லேயே.
ம்.
அதனால் ஆக்சிலேட்டர் ஆக்சிலேட்டர் மிதிக்காமலே பிரேக்கில் மட்டும் காலை வச்சுட்டு பிரேக்லேருந்து காலை எடுத்துட்டு மெல்ல கிளச்சை விட்டாலே அப்படியே வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிருது. அந்த மாதிரி மெல்ல மூவ் பண்ணி பழகிட்டாலே போதும்.
பழகிட்ட. ம்.
அப்புறம் நல்லா நமக்கு ஓகே கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டோம், கொஞ்சம் தூரம் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கூட போகலாம்.
ம்.
போயிட்டு அப்புறம் மெல்ல கிளச்சை மிதித்து அப்படியே அழகாக செகண்ட் கியர் போட்டுட்டு அப்படியே மறுபடியும் ஸ்மூத்தாக அந்த காலை டக்குன்னு எடுக்காமல் கிளச் கிளச்சிலேருந்து டக்குன்னு காலை எடுக்காமல் அப்படியே மெல்ல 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 ரிலீஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் கியர் போட்டப்போ எப்படி நகட்டணுமோ அதே மாதிரி செகண்ட் கியர் போட்டு அப்படியே மெல்ல அப்படியே மூவ் பண்ணிட்டு மறுபடியும் செகண்ட் கியர் போயிட்டோமா, ஒரு ஒரு நாளைக்கு செகண்ட் கியர் வரைக்கும் போயிட்டு போயிட்டு ஓட்டி பழகிட்டு அப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப தேர்ட் கியர் வரைக்கும் போய் பார்க்கணும்.
அதே மாரி.
அந்த தேர்ட் கியரும் அதே மாதிரி தான், கிளச்சை மிதிச்சு தேர்ட் கியரை போட்டுட்டு மறுபடியும் அந்த ஃபர்ஸ்ட் கியர் மாதிரி மெல்ல கிளச்சிலேருந்து ரிமூவ் பண்ணணும்.
மெல்ல வரும்.
காலை ரிமூவ் பண்ணி அப்படியே ஆக்சிலேட்டர் அமைக்கிட்டு சல்லுன்னு போக முடியாது.
ஆ.
இப்படி தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து வர்றதுக்கு எனக்கு ஒரு வாரம் ஆச்சுங்க ஃபிஃப்த்து கியரில்.
ஒரு வாரம்.
அப்போ லாஸ்ட் அந்த நாலாம் நாள் கூட தர்ணேஷ் என்ன சொல்கிறேன்னா, என்னப்பா நீ ஃபிஃப்த்து போடலாம்ப்பா தாராளமாட்டான்.
ஆமா. ஆ. ம்.
ஆனால் அவனுக்கு தெரியுது, எனக்கு போட முடியலையே, அவ்வளோ ஸ்பீடு நான் போகல.
ம். <laughs> ஆமா.
அதுலேயும் அந்த கியர் சேஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கையில் கியர் சேஞ்ச் பண்ணும்போது அந்த ஹேண்ட் பேரு அப்படி ஒரு ஓல்ட்டு ஓல்ட்டும் அது இன்னமும் இருக்கு எனக்கு.
ம். என்ன இருக்கு? ஆ.
அந்த கியரை சேஞ்ச் பண்ணுறோம் பாருங்க, அப்படியே கிளச்சை மிதிச்சுட்டு கியரை சேஞ்ச், கையில் வட்டாவை பிடிச்சிருப்போம், ஹேண்ட் பேரை பிடிச்சிருப்போம், இந்த பக்கம் கியரை சேஞ்ச் பண்ணும்போது அப்படி ஒரு ஓல்ட்டு ஓல்ட்டும் அது இன்னும் எனக்கு மாறல.
ம். இருக்கு. ஆமா.
ரெண்டாவது, நான் எந்த மாதிரி ஏரியாவிலலாம் ஓட்டியிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி முத முதல்ல இந்த ஆள் இல்லாத ரோட்டில் தான் ஓட்டி பழகினேன்.
ஆமா.
அப்புறம் ஆமாம், கடை வீதிக்குள்ளே, அதாவது மெயின் ரோட்டுக்கு போகாமல் அந்த ஊரை போய் பிடிக்கிறதுக்கு ஷார்ட்கட் ரோடு இருக்குது, அதில் வண்டி வாகனங்கள்லாம் குறுக்க வரும்.
அப்புறம் அந்த கடைக்கு போயிட்டு ஆ. ஆமா. சாப்பிட்டு இருக்கு. ம்.
அதில் மெல்ல போயிட்டு அந்த இது வரும்போது தர்ணீஷ் நீ ஓட்டுறா அப்படின்றேன்.
ஆமா. வண்டி.
அப்புறம் என்ன பண்ணுறது, சின்ன சின்ன கிராமத்து ரோடுகள் இருக்கு பாருங்க நம்ம ஊரை சுற்றி, அதில் வேகத்தடைகள் இருக்கும், டூ வீலர் வரும், சின்ன சின்ன ஆட்டோக்கள் பஸ்ஸெல்லாம் வரும்.
ம். ஆமா.
அதில் எப்பயோ ஒன்று வரும், அந்த ஒன்று ஒன்று கிராஸ் பண்ணி பார்க்கலான்னு அப்படியே மெல்ல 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 ட்ரைனிங் எடுத்தேன்.
ம்.
அப்படியே அந்த கிராமத்து ரோடு சின்ன ரோடு இருக்கும் பாருங்க, அதுக்குள்ளே வளைவு நெளிவெல்லாம் எப்படி போகணும்னு சொல்லி மலை ரோடு மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே போய் இப்படி வளைச்சு வளைச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமான இடங்கள்ல ஓட்டி ஓட்டி ஓட்டி
ஆமா. ஓட்டி ஓட்டி இன்னைக்கு சூப்பரா பழகிட்டாரு.
சூப்பராக பழகிட்டேனா நீ சொல்கிற எனக்கு அப்படி தெரியல, சூப்பராக ஓட்டினேன்.
சூப்பரா ஓட்டிட்டீங்க. <laughs> இது நான் நம்பி வந்திருக்கேன் பாத்தீங்களா?
அப்புறம் நான் என் ஒய்ஃபே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாப்புல.
இல்ல இல்ல. இவ்வளோ நாள் அன்னைக்கு பொள்ளாச்சியில பயந்தான்.
ஆமாம் ஆமாம், காரணம் என்ன, ஏன் உணர்ச்சி பேச பேசுகிறான்னா, நாங்கள் அப்பா வண்டி ஓட்டுறாருன்னு பிள்ளைங்க போய் சொல்லும்போது இவன் நம்பலை.
இன்னைக்கு பயப்படாம வந்துட்டோமே. நல்லா ஓட்டுறாரு. ஆ. ஆ. நம்பல. கண்டிப்பா நம்பல.
கூட இன்னைக்கு வீட்டில இருந்து கிட்டத்தட்ட இத்தனை எத்தனை கிலோ பதினஞ்சு கிலோமீட்டர் மேலே இருக்கும் நாங்கள் வந்திருக்கோம்.
பதினஞ்சு கிலோமீட்டர் வந்திருக்கோம். ம்.
மெயின் ரோடு வந்து கொஞ்சம் தான், ஊருக்குள்ள இருந்து நாங்கள் ரெண்டு மூணு ஊரை கடந்து அப்படி அங்கங்கே இருக்க வேகத்தடைகள், நான் எதை இதெல்லாம் கிரா கிராஸ் பண்ணி வந்து ஓவர்டாக் பண்ணி வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு அம்மா வந்தோன்னே கை கொடுத்து வெரி குட் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ, பார்த்துக்கிட்டே தான் வந்தேன். ஆச்சரியமா. ஆமா.
அந்த மாதிரி வண்டியை ஓட்ட கற்றுக்கிட்டாச்சு. வேற என்ன வேற?
வேற மறுபடியும் ஓட்டி ஓட்டிகிட்டே போவோம்.
ஆ ஆமாம் ரைட்.
ரொம்ப தூரம் அங்கே போய் திரும்பி வரலாம்.
இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் எப்படி ஓட்டுறேன் அப்படின்றத மட்டும் பார்ப்போம்.
ஆ. ஆமா.
நான் எப்படி ஓட்ட கற்றுக்கிட்டேன்றதை பார்த்துட்டீங்க.
அவர் எப்படி ஓட்டுறாருன்னு பார்க்கணும்.
இப்போ நான் எப்படி ஓட்டுறேன், அப்போ காரை ஸ்டார்ட் பண்ணி எப்படி மூவ் பண்ணி ஃபிஃப்த்து கியர் வரைக்கும் போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வருவோம், அதை மட்டும் பார்ப்போம்.
ம். ஆமா. ம்.
சரியா?
ஆமா, கண்டிப்பா. நான் பார்த்ததால அவங்களும் பார்க்கட்டும்.
ரைட் ரைட், போகலாமா? வண்டி அங்கே நிற்கிது, போகலாம்.
ஆ. ஆ. வாங்க போவோம்.
அந்த பக்கம் உட்காரு,
நான் முன்னாடி தரேன்.
டோர் ஓப்பனில் தான் இருக்கு.
இருக்கா? ம்.
அதாவது ஃபஸ்ட்டு நம்ம வண்டியில் ஏறி உட்காரும்போது ஒரு சிலருக்கு வந்து இந்த செருப்பு போட்டு ஓட்டுறவங்க வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க செருப்பு ஷூ போட்டு ஓட்டுவாங்க.
ம்.
புதுசாக ஓட்டுறவங்க வந்து செருப்பை கழட்டி ஓரமாக வச்சுறது நல்லது. காரணம் என்னென்னா, நம்ம அந்த நம்ம காலில் மிதிக்கும் போது அந்த உணர்வு தெரியணும், நம்ம எதை மிதிக்கிறோம் அப்படின்ற உணர்வு தெரியணும்.
ஆமா. ம். ஆ.
ஓகே, அதனால் நான் இப்போ செருப்பை கழட்டி விட்டுட்டேன்.
சரி.
டோரை க்ளோஸ் க்ளோஸ் பண்ணியாச்சா?
ம்.
சாவியை போட்டுருவோம். இப்போ வந்து கிளச்சை மிதித்து
ம்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு வண்டி.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஆ.
ம் இப்போ கிளச்சை மிதிச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படியே கிளச்சிலேருந்து கால் எடுக்காமல் அப்படியே ஃபர்ஸ்ட் கியர் போட்டுடுறோம்.
சரி.
போட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா ஹேண்ட் பிரேக்கை வந்து அப்படியே ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா ஹேண்ட் பிரேக்கை மறந்துடக்கூடாது. அப்படி அமுக்கி ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிட்டோமா இப்போ வண்டி கிளம்ப தயாராகிடுச்சு.
ஆ. ம்.
என் கால் இப்போ கிளச்சில் இருக்குது, ரைட்டா?
ம். சரி.
இதுவே இறக்கமாக ஏற்ற மாதிரி இருந்தால் பிரேக்லேயும் கால் இருக்கணும்.
ஆ.
இது ஒரே தந்தரையாக இருக்கிறதுனால நம்ம பிரேக்கில் கால் தேவையில்லை.
ஆமா.
இப்போ என்ன பண்ணுறோம், அப்படியே மெல்ல மெல்ல கிளச்சில இருந்து மெல்ல மெல்ல அப்படியே கால் எடுக்கிறோம். சும்மா எடுத்தாலே நகலும்.
ஆ.
எடுத்துட்டு இருந்தா அப்படியே மூவ் பண்ணோம்னா அவ்வளோதான். ஓகேவா?
ம். Okay, okay.
இப்படியே மூவ் பண்ணிட்டு இந்த வரும் இங்கே போனோடனே இதுலேயே காட்டுது செகண்ட் கியர்னு சொல்லி அப்படியே கண்டிஷனில் வச்சுக்கிட்டு கிளட்சை பிடிச்சி அப்படியே செகண்ட் கியர், அப்படியே மறுபடியும் அப்படியே ஸ்மூத்தாக கிளட்சை ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட் பண்ணுறோம்.
ஆ. ஆமா.
செகண்ட் கியர் மறுபடியும் இவ்வளோ தூரம் வந்தோடனே அது சொல்லுது தேர்ட் கியர்னு.
ம்.
ஒரு முப்பதை தாண்டோன்னா தேர்ட் கியர் அப்படியே பிடிச்சி கிளட்சை பிடிச்சி தேர்ட் கியர்.
சரி.
இப்போ தேர்ட் கியரில் போயிட்டு இருக்கோம்.
ம்.
சரிதா?
சூப்பரா தெரியும்.
இப்போ நான் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறேன் பாரு, இதுவே பெரிய விஷயம்.
அதான் எல்லாமே சொல்லிட்டு பரவாயில்ல.
இந்த பின்னாடிலாம் வண்டி வர்றதெல்லாம் தெரியுது.
ஆ.
ஓகே, இப்போ ஃபோர்த்து கியர் அப்படியே ஸ்மூத்தாக போட்டு அதே மாதிரி ஃபோர்த்து கியர்.
என்ன?
அதுக்கப்புறமா ஃபிஃப்த் கியர் போட போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தாண்டிச்சுன்னா ஃபிஃப்த் கியர், ஐம்பது நெருங்கி வரும்போது ஃபிஃப்த் கியர் போட்டாச்சு. அவ்வளோதான்.
ம்.
இப்போ என்ன செய்யலாம் தெரியுமா?
சொல்லுங்க.
இப்படி கையை விட்டே ஓடலாம்.
பார்றா. ஆ.
நேர் ரோடு, நேர் ரோடு இப்படி கையை வச்சுக்கிட்டே ஓடலாம்.
ஆமா. அப்ப நல்லா ஓட்டி பழகிட்டீங்க.
நல்லா ஓட்டி பழகிட்டேன். ஆமா, ஆனா எனக்கு தெரியும்ல என்ன எவ்வளவு விவரம் கத்துக்கணும்னு.
ம். அது உண்மதான்.
ரைட், இப்படி வந்துட்டோமா அவ்வளவுதான்.
ஆமா.
இப்ப எங்கேயா ஒரு இடத்துல ரிவர்ஸ் எடுத்து காட்டவா?
ஆ. ஆமா. அதை பார்க்கணும்ல.
இந்த இப்ப இந்த இடத்துல பார்ப்போம். இப்படி இப்ப இந்த மாதிரி இடங்கள பிரேக் அணைச்சு அணைச்சிட்டு அப்படியே கிளச்சில் லைட்டா கால் வச்சுக்கிட்டோம்னா ஸ்லோவாயிரும் வண்டி.
ஆ.
வண்டி ஆஃப் ஆகும், ஆஃப் ஆகாது.
இப்ப ரிவர்ஸ்.
இந்த மாதிரி இடத்துல அப்படியே வந்து ஆமா இப்படி நூற்றுக்கு வந்தாச்சு.
ஆ. நம்ம இப்ப ரிவர்ஸ் எடுக்க போறோம். ம். சரி.
நூற்றுக்கு வந்துட்டு இப்போ ரிவர் இப்போ வந்து இந்த இடத்துல ரொட்டேஷன் பண்ணி இப்படி போக போகிறோம்.
ஆ. ஆமா.
பின்னாடி ஒரு லாரி வந்துகிட்டு இருக்கு.
பின்னாடி.
இப்படியே ரொட்டேஷன் பண்ணி போறதுன்னா அப்படியே ஃபர்ஸ்ட் கியரை போட்டு இப்போ பாரு,
ஆ.
அப்படியே அதே மாதிரி பிரேக்ல இருந்து கால் எடுத்துட்டு ஆக்சிலேட் பண்ணிக்கிட்டே அப்படியே கிளச் அப்படியே மெல்ல வர்றோம். ஃபுல் ரொட்டேட் பண்ணிடுறோம்.
ம்.
ஃபுல் ரொட்டேட் அப்படியே சிங்கம் மாதிரி போகுதா, அப்படியே கிளச்சில் எதை நம்ம ஹேண்ட் பாரை நிமித்திக்கிட்டோம்னா போயிட்டோம் ஸ்ட்ரைட்டாக.
சூப்பர். ஆ.
ஃபர்ஸ்ட் கியர் மறுபடியும் அதே மாதிரி செகண்ட் கியர்.
ம்.
இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம ரிவர்ஸ் எடுக்கணும். இப்போ ஒரே ரொட்டேட் பண்ணி வந்துட்டோம்.
ஆமா.
இப்போ இந்த இடத்த பார்த்துக்க, இதில் நம்ம வந்து ரிவர்ஸ் பண்ணி திரும்பி போகணும்.
ஆ. ஆ.
இப்போ இப்படி வந்து மாட்டிக்கிட்டோம், நிப்பாட்டிடுவோம்.
பின்ன?
வண்டியை போய் நிப்பாட்டிட்டு கிளச்சில் மிதிச்சு பிரேக்கில் வச்சு நிப்பாட்டியாச்சு. இப்போ இந்த மாதிரி இடத்துல ஒரு வேளை இடம் பற்றாக்குறையா இருக்கு, நம்ம ரொட்டேட் பண்ண திரும்பி போக முடியல, you turn போக போக முடியல. சரி, இந்த மாதிரி இடத்துல you turn போட்டு போக முடியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா ரிவர்ஸ் எடுக்கணும்.
ஆமா. ம்.
இடம் அந்த பக்கம் இடம் இருக்கு, ரோடு இருக்கு.
இடம் இருக்கு. இருக்கு பின்னாடி.
இப்போ ரிவர்ஸ்ல வந்துட்டு இப்படி போகணும். இப்போ ரிவர்ஸ் வர போகிறோம். சரியா?
சரி.
இப்போ என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் கியர்லேருந்து நூற்றுலேருந்து வந்து ஃபர்ஸ்ட் ரிவர்ஸ் கியர் போட்டாச்சு.
ஆ.
இதில் பேக்கில் கேமராவும் காட்டுது.
ம். கேமராவும் தெரியுது.
இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம இந்த சைடு பின்னாடி லெஃப்ட்ல போகணும்.
ஆ.
லெஃப்ட் உடைக்கிறோம். பின்னாடி முன்னாடியெல்லாம் வண்டி வருதான்னு பார்த்து நல்லா லெஃப்ட் மாறிட்டோமா, வந்துட்டு அப்படியே வந்தோடனே எது வரைக்கும் இடம் போகுதுன்னு பார்த்துட்டோம் ரெண்டு பக்கமா.
பா ஆ. ஆ. ஆமா.
இப்போ அப்படியே மறுபடியும் ஃபர்ஸ்ட் கியர் போட்டு அப்படியே ஏற்றுறோம். வண்டியெல்லாம் வரல, அவ்வளோதான்.
வரல வரல. ஆ.
Okay,
okay. Super.
Super, அவ்வளோதானே?
<laughs> ஆ. அதெல்லாம் பின்னாடி திரும்பி வண்டி வருதா அதுன்னு பார்ப்போம். இப்போ கேமரால பார்த்துக்கலாம்.
ஆமாம், அதான் உண்மை. என்ன என்ன ஆ
ஏ- ஏங்க இங்க ஏதாச்சும் ஒரு கடை பார்த்து டீ சாப்பிட்டு போகலாம்.
கண்டிப்பா டைம் ஆயிடுச்சு.
ஆமாங்க, நீங்களும் நல்லா நல்லா நல்லாவே ஓட்டுறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க நீங்கள் வண்டி ஓட்டுறது.
அப்படியா?
ஆமாம், நீ யாரையுமே நம்ம இன்னைக்கு கெஞ்ச தேவையில்லை வண்டி ஓட்ட வாங்கன்னு.
ஆ ம் ம் ம்
நீங்களே சூப்பராக ஓட்டுறீங்க. அதனால் ஒரு டீ சாப்பிட்டு தெம்பா போகலாம்.
ஆ
ஆ
சரி, அப்போ நம்ம மக்கள்கிட்ட சொல்லிட்டு டீ சாப்பிட்டு போவோம்.
ஆ ஆமாம்
உண்மையில் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, ஒரு வகையில் சந்தோஷமாகவும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கார் ஓட்டுறதுலாம் குதிரை கொம்புன்னு சொல்லுவாங்க, குதிரை கொம்புன்னு. அதை அந்த மாதிரி குதிரைக்கு கொம்பு இருக்காதுன்னா குதிரை கொம்புன்னு எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரொம்ப கஷ்டம், கற்றுக்கிற முடியாதுன்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டேன்.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் கார் ஓட்டும் போது பார்த்தா எப்படி அந்த காரெல்லாம் ஓட்டுறாங்க, நம்மளால முடியுமான்னு பயமாக இருந்துச்சு.
ம். ஆ.
அப்படியே அவ்வளோதாங்க. ஒரு நல்லா பார்த்தா ஒரு நாலு நாள் தாங்க ஓட்டி பார்த்துருப்பேன். ஓரளவுக்கு என்னால் லோக்கலில் போகிற அளவுக்கு நான் ஓட்ட கற்றுக்கிட்டேன், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஓகே ஆ ஓகே, ஆமாங்க, போகலாம்.
அப்புறம் பெரிய ஹெவி டிரைவிங் மாதிரி பயங்கர நூறு நூற்றி இருபதுல போகிற அளவுக்கு இல்லை, ஒரு எழுபது எண்பது தொண்ணூறு அதிகபட்சம் அந்த அளவுக்கு போகிற அளவுக்கு கற்றுக்கிட்டேன்.
ஆமாம். ஆ போகலாம். ம், அந்த அளவுக்கு போகலாமே போதும். ம்.
ரைட்டு. இதே மாதிரி நீங்களும் பயப்படாமல் கார் ஓட்ட, தயவு செய்து கார் ஓட்டணும்னு ஆசை இருந்துச்சுன்னா உங்களோட வாய்ப்பு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தி கற்றுக்கிற முயற்சி பண்ணுங்கள்.
ஆமாம். ம்.
இந்த அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சோம்.
ஆமாம், ரொம்ப நாளாக சொல்லணும்னு ஆசைப்பட்டோம்.
ஆமாம், இவகிட்டையும் சொல்லி அதுக்காக தான் தனியாக கூப்பிட்டு வந்தேன்.
ஆமாம்.
இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக அம்மா இருக்கிறதுனால கூப்பிட்டு வந்து அவகிட்டையும் ஷேர் பண்ண மாதிரி இருக்குமே, நம்ம வண்டி ஓட்டுறது அவளும் பார்த்த மாதிரி இருக்குமேனு கூப்பிட்டு வந்தோம்.
பார்க்கணும் கண்டிப்பாக.
ஓகே, அது மட்டும் இல்லை, இப்போ சாப்பாட்டு டைமே ஆயிடுச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ம். ஆமாம்.
சாப்பாடு இருந்தாலும் சரி, இல்லை டீ சாப்பிட்டு வீட்டில் போய் சாப்பிட்டாலும் சரி, ஓகேவா?
டீ சாப்பிட்டோம். ஆமாம்.
ஓகே, வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்புறம் என்ன செய்யலாம், இதேமாரி வேற ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
இன்னொரு வீடியோவில் ஆமாம்.
பாய்.